ஆ டாடா ஏசி வெளியே போய்க்கிறட்டும். ஆ time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் நினைவு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக கல்லராதனிப்பட்டி கே பி ஆர் குமார் சார்பாக திரும்புபட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்சமயம் மிகச் சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் நினைவு வீரர்கள். இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியை உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக யூடியூப் சேனலில் நேரலை செய்து கொண்டிருக்கக்கூடிய PK Media நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். பி போட்டோகிராபி நண்பர்களை விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். பரிசு தொகை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் நினைவுக்குள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகையை தட்டி சென்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திண்டுக்கல் மாவட்டம் we K Muthalamman குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார். திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு இஎம் கே முத்தாலம்மன் குழு கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, மைதானத்துக்கு வந்துருங்க. மாடு வந்து தயாரா இருக்கு. கலராதன்பட்டி கே பி ஆர் குமார் சார்பாக துருவம்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை ரெடியா இருக்கு. விஎம் கே முத்தாலம்மன் குழு வந்துருங்க, கொஞ்சம் விரைவுபடுத்திக்கங்க.
பரிசு தொகை வெல்வதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காளையா, பாகனேரி கண்ணன் நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துருவோம். காளையா காளை இருக்கலாம், காளையா காளை இருக்கலாம். மாட்டை விட்டுருங்கப்பா, மாட்டை விட்டுருங்க, மெதுவா மாட்டை விட்டுருங்க. பாகனேரி கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக ஆடிய திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காலை மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கொண்டாங்கனை கள்ளநாதன்பட்டி கே பி ஆர் குமார் சார்பாக துருவம்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை கொஞ்சம் விரைவுபடுத்திக்கங்க. இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக்கங்க. அந்த காலை அடுப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பனங்குடி நாடு ஸ்ரீ பெரியநாயகம்மன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஏபிஎன் துணையோடு ஏ கோவில்பட்டி பாண்டி மணிகாலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடுப்பதற்கு மதுரை மாவட்டம் பாண்டி கோவில்.